அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வின் அளப்பெரும் கருணையின் காரணமாக 12ஆம் நாள் தராவீஹை நிறைவு செய்து நாம் அமர்ந்திருக்கின்றோம். இன்றைய நாள் முழுக்க நாம் செய்த அனைத்து நல்ல அமல்களையும் அல்லாஹ் கபூல் செய்வானாக, ஒப்புக்கொள்வானாக. கணியத்திற்குரியவர்களே, இந்த இரண்டாவது 10 நாள் என்பது முழுக்க முழுக்க அல்லாஹ்விடத்திலே நாம் செய்த பாவத்திற்காக தௌபா செய்யக்கூடிய நாட்களாக இருக்கிறது. இந்த நாட்களுடைய இரவையும் பகலையும் நாம் வீணடித்து விடக்கூடாது. நம்மால் எந்த அளவிற்கு தௌபா செய்ய முடியுமோ, பாவ மன்னிப்பு தேட முடியுமோ அந்த அளவிற்கு பாவ மன்னிப்பு தேட வேண்டும். நாம் தேடக்கூடிய பாவ மன்னிப்புகள் அல்லாஹ்விடத்திலே ஒப்புக்கொள்ள வேண்டும் என்றால் 4 நிபந்தனைகள் இருக்கிறது. இந்த 4 நிபந்தனைகள் யாரு சரியாக பின்பற்றி அல்லாஹ்விடத்திலே தௌபா செய்கின்றார்களோ அவர்களுடைய தௌபா நிச்சயமாக ஏற்றுக்கொள்ளப்படுகிறது. இமாம்கள் சொல்லி காமிப்பார்கள், அத்தௌபத்து வாஜிபத்துன் மின் குல்லி தம்பின். நிச்சயமாக ஒவ்வொரு பாவத்திற்கும் தௌபா செய்வது என்பது கட்டாய கடமை, வாஜிப். ஒவ்வொரு பாவத்திற்கும், அது சின்னதாக இருந்தாலும் பெரியதாக இருந்தாலும் மறைமுகமாக இருந்தாலும் பகிரங்கமாக இருந்தாலும் தனிமையில் செய்ததாக இருந்தாலும் கூட்டத்தோடு செய்ததாக இருந்தாலும் இக்கட்டான நிலையில் செய்ததாக இருந்தாலும் அல்லது பொடுபோக்குத்தனமாக செய்ததாக இருந்தாலும் எப்படி செய்திருந்தாலும் எல்லா பாவத்திற்கும் தௌபா செய்வது என்பது கட்டாய கடமையாக இருக்கிறது. அந்த பாவம் என்பது அந்த பாவம் என்பது அடியானுக்கும் அல்லாஹ்வுக்கும் மட்டும் தொடர்பில் உள்ள பாவமாக இருந்தால் அந்த பாவத்திற்கு சலாசத்து ஷுரூத்தின் 3 நிபந்தனைகள் இருக்கிறது. அல்லாஹ்வுக்கு நமக்கு மட்டும் தொடர்புல உள்ள பாவம் என்ன பாவம்? தொழுகையை விடுறது அல்லாஹ்வுக்கு நமக்கு மட்டும் தொடர்புல உள்ள பாவம். ஒரு தீய பார்வையை பார்ப்பது அல்லாஹ்வுக்கு நமக்கு மட்டும் தொடர்புல உள்ள பாவம். ஒரு நோன்பை விடுறது அல்லாஹ்வுக்கு நமக்கு மட்டும் தொடர்புல உள்ள ஒரு பாவம். ஒரு வட்டிக்கு வாங்குவது அல்லாஹ்வுக்கு நமக்கு மட்டும் தொடர்புல உள்ள பாவம். அல்லாஹ்விற்கும் மனிதனுக்கும் மட்டும் தொடர்பில் உள்ள பாவமாக இருந்தால் அந்த பாவ மன்னிப்பை அல்லாஹ்விடத்திலே தேடுவதற்கு 3 நிபந்தனைகள் இருக்கிறது. அதில் முதல் நிபந்தனை என்ன தெரியுமா?
எந்த பாவத்தை செய்கின்றோமோ அந்த பாவத்திலிருந்து முற்றிலுமாக நம்மை நாம் விலக்கிக் கொண்டு இருக்க வேண்டும். உதாரணத்துக்கு ஒரு மது அருந்துவதற்கு ஒருவர் பாவ மன்னிப்பு தேடுறாருன்னு வச்சுக்குவோம். ஆனா அவர் என்ன செய்யல, மது அருந்துவதை முழுமையாக விடல, நான் கொஞ்சம் கொஞ்சமாக விட்டுக் கொள்கின்றேன், இருந்த போதிலும் நான் தௌபா செய்யறேன்னு சொன்னா அது ஏற்றுக்கொள்ளப்படாது. ஒருத்தர் தொழுகையை விட்டதுக்காக தௌபா செய்யறாருன்னு வச்சுக்குவோம், தொழுகையை முழுமையாக நிறைவேற்றி கொண்டே இருக்கக்கூடிய நிலையில் அவர் தௌபா செய்ய வேண்டும். எந்த பாவத்திற்காக அல்லாஹ்விடத்திலே நாம் பாவ மன்னிப்பு தேடுகின்றோமோ அந்த பாவத்தை முழுமையாக விட்டும் நாம் நீங்கியிருக்க வேண்டும். இது முதல் நிபந்தனை. இந்த நிபந்தனை இல்லாம நான் கொஞ்சம் கொஞ்சமா விட்டுக்குவேன், நான் கொஞ்சம் அந்த பாவத்தை செஞ்சுக்குவேன், இருந்தாலும் அல்லாட்ட தௌபா செஞ்சுக்குவேன், இது வந்து பிறவுன்ட்ட இருந்த பழக்கம். ஃபிரௌன் இருக்கான் இல்லையா, உலகத்துல பெரிய கொடிய அரசனாக வாழ்ந்தவன். உலகத்தில் என்னென்ன அநியாயங்களும் அட்டுழியங்களும் இருக்கிறதோ அவை அனைத்தையும் செய்த ஒரு சாம்ராஜ்யம், ஒரு சர்வாதிகாரியாக பிறவுன் வாழ்ந்தான். இந்த பிறவுன் என்ன தெரியுமா சொல்லி வாழ்ந்து கொண்டிருந்தான் உலகத்துல? ஆனா ரப்புக்குமுல் அலா, நான் கடவுளுக்கெல்லாம் கடவுள்னு சொல்லி தன்னை சொல்லிக்குவான். தன்னை கடவுள்னு சொல்ல மாட்டான், என்னன்னு சொல்லுவான்? கடவுளுக்கெல்லாம் கடவுள்னு சொல்லுவான். மக்கள்கிட்ட டெய்லி காலையில அப்படி சொல்லுவான். நைட் நேரத்துல போய் நைல் நதி இருக்கு பாருங்க, நைல் நதி, நைல் நதியில போய் நைட் நேரத்துல போய் அப்படியே கழுத்து வரைக்கும் தண்ணி போற அளவுக்கு ஹைட்டுக்கு உள்ள இறங்கிடுவான். இறங்கிட்டு அல்லாட்ட தௌபா செய்வான், யா அல்லாஹ் நீ தான் அல்லான்ங்கிறது எனக்கு தெரியும், இருந்தாலும் நான் மக்கள் மத்தியில இப்படியே சொல்லி பெருமைப்பட்டே வாழ்ந்துட்டேன், என்னை மன்னிச்சுக்க, நான் நாளைக்கும் போய் இப்படிதான் சொல்லுவேன். இதுக்கு பேரு தௌபாவா? அதனாலதான் கடைசி நேரத்துல ஃபிரௌன் வந்து லா இலாஹ இல்லல்லாஹ் மூசா ரசூலுல்லாஹ்ன்னு சொல்ல வரும்போது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அப்படியே மண்ணள்ளி வாயில போட்டாங்க. நைல் நதி மண் இருக்குல்ல, மண்ணள்ளி அப்படியே வாயில வச்சு திணிச்சாங்க. என்ன உனக்கு லா இலாஹ இல்லல்லாஹ் மூசா ரசூலுல்லாஹ், எப்ப பாரு எல்லா தப்பையும் செஞ்சுக்கிட்டு அல்லாட்ட மன்னிப்பு கேட்டுக்கிட்டு திரும்பவும் செஞ்சுக்கிட்டே இருந்த கடைசி நேரத்துல உனக்கு களிமா வந்துருமோ வாயில, உனக்கெல்லாம் களிமா வராது. நம்ம சொல்லுவோம் உன் வாயில மண்ணள்ளி போட்டு குத்துன்னு பேருக்கு சொல்லுவோம். ஆனா ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் உண்மையில குத்துனாங்க இல்லையா? அப்ப எந்த பாவத்தை செய்கின்றோமோ அந்த பாவத்தை விட்டு முழுமையாக நாம் விலகிக் கொள்ள வேண்டும். அப்படி விலகிக் கொண்டுதான் அல்லாஹ்விடத்தில் நாம் தௌபா செய்ய வேண்டும். இரண்டாவது நிபந்தனை என்ன தெரியுமா? ஐ யந்தம அலா ஃபிஅலிஹா, எந்த பாவத்தை செஞ்சோமோ அந்த பாவத்தை நினைச்சு வருத்தப்படுறது. ஆஹா ஒரு நோன்பை விட்டுட்டோமே, ஆஹா இன்னைக்கு தராவிக்கு போகாம விட்டுட்டோமே அப்படின்னு வருத்தப்படுறது. அந்த வருத்தம் உள்ள இருந்தாதான் அல்லாட்ட மனமுருகி தௌபா செய்ய முடியும். செஞ்ச பாவத்துல எந்த வருத்தமும் இல்லைன்னு வைங்களேன், ஏதோ பேருக்கு பேரு கூட்டத்தோட கூட்டமா ஒரு ஆமின்னு சொல்லிட்டு அப்படியே எஞ்சி போற மாதிரி என்ன செஞ்சிடும் ஆயிரும். அப்ப எந்த தவறை செய்கின்றோமோ அந்த தவறை நினைத்து வருந்தி அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பு தேடணும்.
மூன்றாவது நிபந்தனை என்ன தெரியுமா? ஐ யஅஸிம அல்லா யஊத இலைஹா அபதன். இனி எக்காலத்திலும் அந்த தவறின் பக்கம் அவர் மீளாமல் இருக்கணும். தௌபா செஞ்சிட்டாரு, பாவத்தை முழுமையா விட்டுட்டு தௌபா செஞ்சாரு, மனமருந்தி தௌபா செஞ்சாரு, நோன்புல அழுகுனாரு, கதறினாரு, கத்துனாரு, ரத்த கண்ணீர் வடிச்சு அல்லாட்ட தௌபா செஞ்சாரு, நோன்பு முடிஞ்சு ஹஜ்ஜி பெருநாள் வர்றதுக்குள்ள எல்லா பாவத்தையும் திரும்ப செஞ்சுட்டாரு. இதுக்கு பேரு தௌபாவா? இதுக்கு பேரு தௌபா இல்லைங்க. எந்த பாவத்தை செய்தாரோ, எந்த பாவத்திற்கு தௌபா செய்தாரோ அந்த பாவத்தின் பக்கம் பிறகு மீளாமல் இருக்க வேண்டும். இது அல்லாவுக்கும் அடியாருக்கும் மத்தியில் உள்ள பாவமாக இருந்தால் இந்த மூன்று நிபந்தனை. அதே நேரத்துல அடியாருக்கும் அடியாருக்கும் மத்தியில் உள்ள பாவமாக இருந்தா அதுக்கு எக்ஸ்ட்ரா ஒரு நிபந்தனை இருக்கு. என்ன நிபந்தனைனா, எந்த அடியாரோடு எந்த பிரச்சனையை நாம வளர்த்துக்கிட்டோமோ அவரோடு நாம மன்னிப்பு கேட்கிறது. ஒரு ஆள்கிட்ட ஒரு பணத்தை வாங்கிட்டு கொடுக்கல, ஒரு பொருளை வாங்கிட்டு கொடுக்கலன்னா அந்த பொருளை கொடுப்பது நிபந்தனை. அந்த பொருளுக்காக தௌபா செய்யணும்னா அதை எந்த ஆளை பத்தி புறம் பேசி இருந்தோமோ அந்த புறம் பேசுறதுக்காக நம்ம அல்லாட்ட தௌபா செய்யறோம். அல்லாஹ், நான் வந்து முந்தானத்தை அசத்தை பத்தி இப்படி பேசி போட்டேன், மன்னிச்சிரு அப்படின்னு சொல்றதுக்கு முன்னாடி அசத்துட்டு போய் சொல்லிடுறது. அல்லது வேற நம்ம தாயை பத்தியோ நம்ம கூட பிறந்தவங்களை பத்தியோ ஒரு புறம் பேசிருந்தோம், ஒரு புரணி பேசியிருந்தோம்னா அவங்கள்ட்ட போய் முதல்ல அதை மன்னிப்பு கேட்டுட்டு அதுக்கப்புறம் அல்லாட்ட தௌபா செய்யறது. நாலு நிபந்தனை. இந்த நாலு நிபந்தனைகளையும் மனசுல ஆழமா பதிய வச்சு இந்த நிபந்தனைகளை முடிஞ்ச அளவுக்கு கடைபிடிச்சு நாம தௌபா செஞ்சா நிச்சயம் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம் பாவ மன்னிப்பை ஏற்றுக்கொள்வான். நீங்க நிறைய பேருக்கு என்னன்னா தௌபா செய்யறது கூச்சமா இருக்கு. நிறைய பாவம் செஞ்சுட்டேன், கணக்கு இல்லாத பாவம் செஞ்சுட்டேன், இன்னென்ன பாவம் செஞ்சுட்டேன், இப்படி இப்படி பாவம் செஞ்சுட்டேன், திடீர்னு நோம்புல வந்து அல்லாட்ட பாவ மன்னிப்பு கேட்டு திருந்துறதுக்கு எனக்கு மனசு வரல அப்படின்னு நம்மள நிறைய பேர் இருக்கிறோம். ஒரே ஒரு ஆயத்தை மட்டும் நீங்க நல்லா வழங்கி வச்சுக்கங்க. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி காமிக்கின்றான், லா தக்னது மின் ரஹ்மத்தில்லா, அல்லாஹ்வுடைய ரஹ்மத்துல இருந்து நீங்க யாரும் நிராசை அடைய வேண்டாம், என்னுடைய ரஹமத் ரொம்ப விசாலமானது, நான் யாரனாலும் மன்னிக்க தயாராக இருக்கிறேன் அல்லாஹ் சொல்லி காமிக்கிறான். வேற ஒரு வசனத்துல அல்லாஹ் சொல்லி காமிப்பான், இன்னல்லாஹ யுஹிப்புத் தவ்வாபீன் வ யுஹிப்புல் முத்தஹிரீன். அடியார்களாக இருக்கக்கூடிய நாம அல்லாஹ்வை நேசிக்கின்றோம். ஆனால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இரண்டு அடியார்களை நேசிக்கின்றான். யார் தெரியுமா? ஒன்று தூய்மையாக சுத்தமாக இருப்பவர், உடலையும் இடத்தையும் உடையையும் உள்ளத்தையும் சுத்தமாக வைத்திருப்பவர்களை அல்லாஹ் விரும்புகின்றான், யுஹிப்புத் தவ்வாபீன். அதே நேரத்தில் பாவ மன்னிப்பு தேடுறவங்களை அல்லாஹ் விரும்புறான். பாவமே செய்யாம யாரும் வாழ முடியாது.
இல்லையா? உலகத்துல மனிதன் பிறந்துட்டா அவன் ஏதோ ஒரு பாவம் செஞ்சிருவான், இல்லல் மாசூமி, அல்லாஹ்வால் பாதுகாக்கப்பட்டவர்களை தவிர. அவன் செஞ்ச பாவத்துக்கு அல்லாஹ்ட்ட நாம தௌபா செய்யும் போது அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்மை நேசிக்கின்றான். நாம நிறைய தௌபா செய்யணும். ஏன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, புகாரியில 6307வது ஹதீஸாக பதிவு செய்யப்படுகிறது. ஹஜ்ரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அறிவிக்கின்றார்கள், எப்போ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, என்ன தெரியுமா? வல்லாஹி, அல்லாஹ்வின் மீது சத்தியமாக, அல்லாஹ்வின் மீது சத்தியமாக, இன்னி அஸ்தக்ஃபிருல்லாஹ, நான் அல்லாஹ்விடத்திலே இஸ்திக்பார் செய்கின்றேன், வ அதூபு இலைஹி, இன்னும் அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பு தேடுகின்றேன், ஃபீ யௌமி அக்ஸரு மின் 70 மர்ரா, ஒரு நாளைக்கு 70 தடவைக்கு மேல நான் அல்லாஹ்ட்ட பாவ மன்னிப்பு தேடுறேன், இஸ்திக்பார் செய்யறேன் அப்படின்னு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அப்ப ரசூலுல்லாஹே ஒரு நாளைக்கு 70 தடவை தௌபா செஞ்சிருக்காங்கன்னா நாம எத்தனை தடவை செய்யணும்? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யார்? பாவங்களே செய்யாத ஒரு மனிதர், சொர்க்கத்தினுடைய தலைவர், சொர்க்கத்தில் சாவியை வைத்திருப்பவர்கள். நாளைக்கு அனைத்து சமூக மக்களும் ரசூலின் பரிந்துரையில் தான் சொர்க்கம் நுழைய வேண்டும். ரசூலுல்லாஹ் பாவம் செய்ததே கிடையாது. அவர்களுடைய வாழ்க்கை பாவமற்ற வாழ்க்கை, பரிசுத்தமான வாழ்க்கை. அல்லாஹ் அப்படி இருந்து என்ன தெரியுமா சொல்றா? ஒருவேளை மக்கள் எல்லாம் நீங்க நினைச்சீங்கன்னா ரசூலுல்லாஹ்வுடைய வாழ்க்கையில ஏதோ குற்றம் குறை இருக்குன்னு நீங்க நினைச்சீங்கன்னா அந்த குற்றம் குறையும் நான் மன்னிச்சுட்டேன்னு அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லி காமிக்கின்றான். பாவங்களே அறியாத நபி, பரிசுத்தமான ஒரு நபி, ஒரு நாளைக்கு 70 தடவை தௌபா செய்யறாங்கன்னு சொன்னா நம்மளுடைய வாழ்க்கையில நாம ஒரு நாளைக்கு எத்தனை தடவை இந்த நோன்பை இஸ்திக்பார் செஞ்சிருக்கோம், எத்தனை தடவை செஞ்சிருப்போம்? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. கண்ணிமைக்கிற நேரம் முதற்கொண்டு இன்னைக்கு நாம பாவத்திலேயே வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம். ஒவ்வொரு நொடியிலும் இன்னைக்கு பாவத்திலேயே கழிந்து கொண்டிருக்கிறது. முடிந்த அளவிற்கு தௌபாவை அதிகமாக செய்யுங்க. அடுத்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, யா அய்யுஹன்னாஸ், மக்களே, தூபு இலல்லாஹ், அல்லாஹ்விடத்திலே நீங்கள் தௌபா செய்யுங்கள். ஃபஇன்னி அதூபு ஃபீ யௌமி இலைஹி மிஅத்து மர்ரா, ஒரு நாளைக்கு நான் அல்லாஹ்ட்ட 100 முறை தௌபா செய்யறேன், அதனால நீங்களும் தௌபா செய்யுங்கன்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லி காமிச்சாங்க. ஒரே ஒரு ஹதீஸை சொல்லி நிறைவுக்கு வரேன். தௌபாவை எப்ப செய்யறது, எந்த நேரத்துல செய்யறது, எப்படி செய்யறது, அல்லாஹ் எந்த நேரத்துல தௌபாவை ஏற்றுக்கொள்வான்? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரொம்ப அழகாக சொன்னாங்க, நீங்க பகல்ல செஞ்ச பாவத்துக்காக இரவுல அல்லாஹ்ட்ட தௌபா செய்யுங்க, இரவுல செஞ்ச பாவத்துக்காக பகல்ல அல்லாஹ்ட்ட தௌபா செய்யுங்க. இரவுல செஞ்சதுக்கு பகல்ல தௌபா செஞ்சிருங்க, பகல்ல செஞ்சதுக்கு இரவுல தௌபா செஞ்சிருங்க. ஏன் தெரியுமா? இன்னல்லாஹ தஆலா யப்சுது யதஹு லைலி லியதூப முஸீஉன் நஹாரி. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இரவு நேரத்தில் தன்னுடைய கையை நீட்டுகிறான். ரசூலுல்லாஹ் என்ன சொன்னாங்க? நாம தான் அல்லாஹ்ட்ட கையேந்தணும், இப்படிதானங்க? ரசூலுல்லாஹ் என்ன சொன்னாங்க? அல்லாஹ் கையை நீட்டுகின்றான். ஏன் தெரியுமா? லியதூப முஸீஉன் நஹாரி, பகலில் பாவம் செய்தவர்கள் தௌபா செய்யட்டும், அந்த தௌபாவை நான் பெற்றுக்கொள்கின்றேன் என்று அல்லாஹ் இரவிலே கையை நீட்டுகின்றான் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அடுத்து சொன்னாங்க, வயப்சுத்து யதஹு பின்னஹாரி லியதூப முஸீஉல் லைலி. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அதே போன்று பகலில் கையை நீட்டுகின்றான். ஏன் தெரியுமா? இரவில் பாவம் செய்தவர்கள் தௌபா செய்தால் அந்த தௌபாவை நான் ஏற்றுக்கொள்கின்றேன் என்று அல்லாஹ் பகலிலே கையை நீட்டுகின்றான். இப்படியே அல்லாஹ் மாறி மாறி இரவுலையும் பகல்லையும் பகல்லையும் இரவுலையும் கையை நீட்டிக்கிட்டே இருக்கிறான். இந்த நிகழ்வு எதுவரை நடக்கும் தெரியுமா? ஏதோ நோம்புல மட்டும் கிடையாது, ஏதோ கடைசி ஒத்தப்படையில மட்டும் கிடையாது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஹத்தா தத்லுஅ ஷம்சு மின் மக்ரிபிஹா, கியாமத்து நாள் வரையிலும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இப்படியே கையை நீட்டிக்கிட்டே இருக்கிறான். அப்ப இந்த நோன்பு நேரங்கள்ல நம்ம பாவம் மன்னிக்கப்படுறதுக்கு அந்த சஹருடைய நேரத்தை வீணடிச்சிடாம, அந்த இஃப்தாருடைய நேரத்தை வீணடிச்சிடாம, ஒவ்வொரு பரவான தொழுகைக்கு பின்னால் இருக்கக்கூடிய நேரங்களை வீணடிச்சிடாம, ஒவ்வொரு நல்ல அமல்களுக்கு பின்னால் இருக்கக்கூடிய அந்த நேரங்களை வீணடிச்சிடாம கேளுங்க, அல்லாட்ட கதறுங்க, பாவத்தை மன்னிக்க சொல்லி வேண்டிக் கொண்டே இருங்க. இந்த தௌபாங்கிறது ஒரு பெரிய தலைப்பு. இதுல நீண்ட நெடிய வரலாறுகள்லாம் இடம்பெறக்கூடியதாக இருக்கு. நான் அதெல்லாம் உங்களுக்கு பேசல, வெறும் ஹதீசுகளை மட்டுமே, குர்ஆனின் வசனங்களை மட்டுமே நான் உங்கள்கிட்ட சொல்லியிருக்கிறேன். இன்னும் தௌபாவை சுத்தமான முறையில செய்யுங்க. அல்லாஹ் தஆலா சொல்லும் போது தௌபத்தன் நசூஹா, நீங்க ரொம்ப பரிசுத்தமான முறையில தௌபா செய்யுங்க அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். தனிமையில அமருங்க, முடிஞ்ச அளவுக்கு தௌபா செய்யும் போது தனிமையை அமருங்க. எந்த சத்தமும் இல்லாத ஒரு நேரத்தை தேர்ந்தெடுங்க, யாருடைய தொந்தரவும் இல்லாத ஒரு நேரத்தை தேர்ந்தெடுங்க. அந்த நேரத்துல உட்கார்ந்து யோசிச்சு பாருங்க. உண்மையிலேயே சில நேரங்கள்ல நம்ம எப்படி தெரியுமா பாவம் செஞ்சிருப்போம்? இது பாவம் தெரியும், பாவமா இருந்தா என்ன, இப்படி நடந்தாதான் இன்னைக்கு வாழ முடியும் அப்படின்னு எவ்வளவோ செஞ்சிருப்போம். ஒரு ஆளை அனாவசியமா பேச தப்புன்னு தான் தெரியும், அப்படிலாம் பேசினாதான் அவருக்கு புத்தி வரும் நம்ம பேசியிருப்போம். ஒரு விஷயத்தை பண்றது இது குற்றம் தான் தெரியும், இது அல்லாஹ்வுக்கு பிடிக்காது தெரியும், இருந்தாலும் இந்த ஒரு தடவை மட்டும் செஞ்சு போவோமே அப்படின்னு சொல்லி நமக்கே சமாதானம் சொல்லி நாம என்ன செஞ்சிருப்போம். இப்படி நிறைய இருக்கும். உட்காந்து யோசிச்சோம்னா தெரியும் நம்ம இவ்வளவு கொடூரமா வாழ்ந்திருக்கோமா அப்படின்னு தெரியும். அதனாலதான் உமர் ரலியல்லாஹு ஒவ்வொரு நாளும் இரவிலே தனிமையில் ஒரு அறையில் சென்று தான் என்ன குற்றம் செஞ்சேன் என்பதை யோசிச்சு பார்ப்பாங்க. உமர் ரலியல்லாஹு சுபு நேரத்துலதான் ஷஹீத் ஆனாங்க. சுபு தொழுதுட்டு அப்படியே சலாம் கொடுத்தாங்க. சலாம் கொடுக்கும் போது அப்படி எதிரிகள் வயிற்றுல குத்துனாங்க. அப்படியே அங்கேயே என்ன செஞ்சாங்க, உமர் ரலியல்லாஹு ஷஹீத் ஆனாங்க.
இவங்களுடைய ஜனாசாவை சஹாபாக்கள் வந்து கொண்டு போறாங்க. கொண்டு போய் ஆடைகளை அகற்றுகிறார்கள், அந்த ரத்தங்களை எல்லாத்தையும் இது பண்றதுக்கு. அப்படியே உடம்பு முழுக்க தடயங்களாகவே இருந்துச்சு. சாட்டையடி தடயங்கள், சும்மா சாதாரண படுத்தெஞ்ச தடயம் அல்ல, சாட்டையை வச்சு நல்லா ஓங்கி அடிச்ச தடயம் அதிகமா இல்லையா, அந்த மாதிரியான தடயங்கள் இருந்துச்சு. உமர் ரலியல்லாஹு கபருக்குள்ள வச்சதற்கு பின்னாடி உமர் ரலியல்லாஹு வீட்டுல வந்து ஏன் உமருடைய முதுகுல இப்படி தடயமா இருக்கு? உமர் ரலியல்லாஹு ஏதோ ஒரு அடிமை கிடையாது. ஒரு அடிமைனா முதுகுல தடயம் இருக்கலாம். ஒரு கோடையும் கிடையாது. ஒரு கோடையான ஒரு அப்பாவியான ஆள்னா நாலு பேர் அடிச்சாங்க வாங்குனாங்கன்னு சொல்லலாம். உமர் ரலியல்லாஹு வீரம் மிக்கவர்கள். எந்த அளவுக்கு வீரம் மிக்கவங்க? உமர் ரலியல்லாஹு ஒரு தெருவுல வந்தா ஷைத்தான் வேற தெரு வழியா ஓடி போயிருவான். எல்லாரும் ஹிஜ்ரத்து நாடு இருந்து போகும்போது மறந்து மறந்து போனாங்க சஹாபாக்கள்லாம். உமர் ரலியல்லாஹு காபத்துல்லா மேல ஏறி அனௌன்ஸ்மெண்ட் பண்ணாங்க, நான் போறேன், மக்கா விட்டு நான் போறேன், மதீனாவுக்கு போறேன். யாரெல்லாம் தகப்பனுக்கு பிள்ளையை இழக்கணும்னு நினைக்கிறியோ, யாரெல்லாம் வாப்பா அம்மா வேண்டாம்னு நினைக்கிறியோ அவங்க என் பின்னாடி வா அப்படின்னாங்க. முடிஞ்சா வந்து என்னை பிடிச்சு பாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு சபதம் விட்டு போன ஒரு வீரத்துக்கு பேர் போன ஆளு உமர் ரலியல்லாஹு. நாட்டுல இருக்கக்கூடிய ஏதோ ஒரு அப்பாவும் கிடையாது, ஜனாதிபதியாக இருந்தவங்க. அப்ப ஏன் இப்படி தடயங்கள் இருக்குன்னு கேட்டாங்க. உமர் ரலியல்லாஹு மனைவி சொன்னாங்க, தினமும் உமர் ரலியல்லாஹு தனி ஒரு அறையில் சென்று தனக்கு தானே கேள்விகளை எழுப்புவார்கள். என்ன தெரியுமா? ஆட்சி உன்னிடத்தில் இருக்குன்னு சொல்லி, பொறுப்பு உன்கிட்ட இருக்குன்னு சொல்லி, நீ அதிகாரத்தில் இருக்கிறன்னு சொல்லி, உனக்கு நீ ஏதாவது செய்து கொண்டாயா, அல்லது அல்லாஹ் ரசூலுக்கு பிடிக்காத எதையாவது நீ செஞ்சியான்னு சொல்லி கேட்டுக்குவாங்க. அன்னைக்கு அல்லாஹ் ரசூலுக்கு பிடிக்காத ஏதாவது ஒண்ணு நடந்துருச்சுன்னா, மார்க்கத்துக்கு முரணான ஏதாவது ஒரு விஷயம் நடந்துருந்துச்சுன்னா, அது உமர் ரலியல்லாஹுடைய அவங்களுக்கு பிடிக்காத ஏதாவது ஒண்ணு நடந்துருந்துச்சுன்னா, உடனே அந்த நேரத்துல அவங்களுக்கு அவங்களே தண்டனையை கொடுத்துக் கொள்வார்கள். இப்படியே அடித்து அடித்துதான் இந்த சாட்டைகள் என்பது, அந்த சாட்டை தடயங்கள் என்பது உமர் ரலியல்லாஹு முதுகுல இருந்துச்சு. உமர் ரலியல்லாஹு தப்பு செஞ்சிருக்காங்களா அப்படின்னு கேட்டா இல்ல. ஏன்னா இந்தியாவுக்கு சுதந்திரம் கிடைக்கும் போது மகாத்மா காந்திகிட்ட கேட்கப்பட்டுச்சு, இந்த இந்தியாவுக்கு எப்படிப்பட்ட அரசு வந்தா நல்லா இருக்கும் நீங்க நினைக்கிறீங்க. இப்ப மகாத்மா சொன்னது, அரபு தேசத்துல உமர்னு சொல்லக்கூடியவருடைய ஆட்சி போன்று இந்தியாவுக்கு ஆட்சி கிடைச்சா நல்லா இருக்கும்னாங்க. உமர் ரலியல்லாஹு ஆட்சி அதிகாரத்துல எந்த குறையும் இல்லை. இருந்த போதிலும் நம்ம கண்ணுக்கு எதெல்லாம் பாவமே இல்லைன்னு நாம நினைக்கிறோமோ அதெல்லாம் சஹாபாக்கள் பேணுதலின் அடிப்படையில் பாவமாக கருதி தங்களை ரொம்ப பரிசுத்தவான்களாக நிரூபித்துக் கொண்டார்கள். அப்படிதான் உமர் ரலியல்லாஹு முதுகுல என்ன செஞ்சுச்சு, தடயங்கள் என்பது இருந்துச்சு. தடயங்கள் இருந்ததுனால உமர் ரலியல்லாஹு பாவம் செஞ்சுட்டாங்க, தப்பு செஞ்சுட்டாங்கன்ட்டு தவறுதலாக நாம் என்ன செஞ்சிடக்கூடாது, விளங்கிடக்கூடாது. அப்ப தவறுகளை நமக்கு நாமே கேள்விகள் கேட்டு திருத்திக் கொள்ள முயற்சி பண்ணணும். ரொம்ப நாள் வேகமா ஓடுது. போன வருஷம் நோன்பு கூட ஓரளவுக்கு கொஞ்சம் பொறுமையா போச்சு. 2023 அதோட கொஞ்சம் பொறுமையா போச்சு. இந்த 25 நோன்பு வந்ததே தெரியல.
நோம்புன்ட்டு அனௌன்ஸ் பண்ண மாதிரிதான் இருக்கு. டட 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 டடன்னு 12 நோம்பு சல்லுன்னு போயிருச்சு. அடுத்து இருக்கிற 18 நோம்பு எப்படி போகும் தெரியுமா? துணி கடையிலையும் ஷாப்பிங் சென்டர்லையும் பர்ச்சேஸ் பண்றதுலையும் எக்ஸிமெண்ட் போடுறதுலையும் பெருநாக்கு ஜாமான் வாங்குறதுலையும் கொண்டோசி வளையலு கிளிப்பு கிளிப்பு அது வாங்குறது இது வாங்குறதுலையும் அப்படியே போயிடும். ஆண்களுக்கு நைட்டு பூரா பைக்ல சுத்துறதுலையும் அதுல சுத்துறதுலையும் அப்படியே இந்த நாள் ஓடிடும். அதனால நாளை வீணடிச்சிடாதீங்க, நேரங்களை வீணடிச்சிடாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு தௌபாவை அதிகமாக கேளுங்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம் அனைவரின் பாவங்களையும் மன்னித்து பரிசுத்தவான்களாக இந்த உலகத்தில் வாழக்கூடிய நற்பாகியத்தை நம் அனைவருக்கும் தருவானாக. எஞ்சி இருக்கக்கூடிய ரமலானுடைய நாட்களில் நல்ல அமல்கள் செய்யக்கூடிய பாக்கியத்தை தருவானாக. உலகத்தில் ஏற்படக்கூடிய கொடிய நோய் நொடிகளை விட்டும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம் அனைவரையும் பாதுகாப்பானாக. இந்த ரமலானுடைய மாதத்தில் யார் யாருக்கெல்லாம் என்னென்ன தேவைகள் வெளியே சொல்லக்கூடியதோ சொல்ல முடியாத தேவைகள் இருக்கிறதோ அவை அனைத்தையும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த ரமலானுடைய பொருட்டால் கபூல் செய்வானாக, நிறைவேற்றி தந்தருள் புரிவானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.